ஆண்களின் கண்ணீர் அவ்வளவு சீக்கிரமா வெளியில வராது. அந்த கண்ணீருடைய மதிப்பு இங்க நிறைய பேருக்கு புரியுறது இல்ல. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் நம்ம பார்க்க போறோம். மனோகர் ரொம்ப அமைதியான ஒரு ஆளு. அவர் சின்ன வயசுல இருந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. தன்னோட அம்மா அவரை வளர்க்கும் போதுல இருந்தே நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்துதான் வளர்த்தாங்க. உன்னோட அப்பா என்கிட்ட இப்படியெல்லாம் நடந்துகிட்டாரு, நீ ஒரு பொண்ணா அந்த மாதிரி நடத்தாதுன்னு சொல்லியே அவங்க ஓரளவுக்கு தன்னுடைய பிள்ளைய இன்னொரு பொண்ணை கஷ்டப்படுத்த விடாத அளவுக்கு அவனுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும்னு நினைச்சு இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்துதான் வளர்த்தாங்க. அவருக்கு நல்ல வசதியான வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு அமைஞ்சது. அவள் தான் கீதா. கல்யாணம் ஆனதுல இருந்து அவருக்கு வர்ற சம்பளத்தை முழுசா பொண்டாட்டி கையில கொடுத்துருவாரு. அவங்க கொடுக்கற பணத்தை தான் எடுத்து செலவு பண்ணுவாரு. அவருக்குன்னு தனிப்பட்டு எதையுமே ஒதுக்கி வச்சது கிடையாது. ஆனா கீதாவுக்கு அப்படி இல்ல. தான் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் தான் கட்டியிருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு மனசுக்குள்ள எப்போதுமே இருந்துச்சு. அதே போல இவங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு எண்ணம். ஆனா மனோகர் அப்படி கிடையாது. தன்னோட பொண்டாட்டிக்கு ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செய்வாரு. ஆனா அவருக்கு எப்போதுமே அந்த குடும்பத்துல மதிப்பு இருந்ததே இல்ல. கீதா எப்போதுமே அவளுடைய அம்மா சொல்றதை மட்டும்தான் கேட்டு காலையில எழுந்திருச்சு சமையல் பண்றதுல ஆரம்பிச்சு எல்லாத்தையும் அம்மா கிட்ட மட்டும்தான் கேட்பா. அவங்க வீட்டுல என்ன சமைக்கணும், அவங்க அம்மாவுக்கு என்ன பிடிக்கும்னு அவங்க ஏதோ வேற ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட கேட்டு அதை தன்னோட வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சமைச்சு போடுவாங்க. ஆனா மனோகருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு கூட அவங்க ஒரு தடவை கூட கேட்டதே இல்ல. தன்னை இப்படி ஒரு மனுஷன் தாங்கு தாங்குன்னு தாங்குறாரே, அவருக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னு ஒரு தடவை கூட யோசிச்சதே கிடையாது. ஆனா அவர் அப்படி இல்ல. கீதாவுடைய அண்ணன் தம்பி வந்தா அவ்வளவுதான் போச்சு, கடன் வாங்கி கூட செலவு பண்ணிருவா. இதுவே மனோகருடைய அம்மா ஒரு நாள் பிள்ளைய பாத்துட்டு போலாம்னு வந்தா அந்த பேச்சு இந்த பேச்சுன்னு இல்ல, அவ்வளவு பேச்சு. அவங்கள மனசு புண்படுற மாதிரி பேசி அனுப்பி வைக்கிறதுல கீதாவை மிஞ்ச ஆளே கிடையாது. அதே மாதிரி அவங்க அம்மாவும் சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க, உன் மாமியாவெல்லாம் உள்ள சேர்த்துக்கிறாத, அவங்க எல்லாம் என்ன ஆளுன்னு சொல்லி தரம் தெரியாம வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டு இப்படி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதையும் கீதா நான் இந்த வீட்டுல தானே வாக்கப்பட்டிருக்கேன், என் மாமியார் அப்படி சொல்லாதன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டா. மனோகருடைய அம்மாவும் இந்த விஷயத்த சொன்னா தன்னோட பிள்ளையுடைய வாழ்க்கையில சண்டை சச்சரவா போயிடும், நம்மளால அவனுடைய சந்தோஷம் கெடக்கூடாது, அவன் நிம்மதியா இருந்தா போதும்னு சொல்லிட்டு தான் பையன் வீட்டுல இருந்தா மட்டும் ஒரு அரை மணி நேரம் வந்து பாத்துட்டு வேகமா ஓடிடுவாங்க. மனோகருடைய வீட்டுல இருந்து யாராவது வந்தா அல்லது யாராவது விசேஷத்துக்கு கூப்பிட்டா பணம் செலவாயிடும், தேவையில்லாதவங்களுக்கு எதுக்கு நேரத்தை செலவு பண்ணணும்னு சொல்லி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிடுவா. ஆனா மனோகருக்கு தன்னோட பொண்டாட்டி மேல கொள்ளை பிரியம் இருந்தாலுமே அவர் தன்னுடைய கஷ்டத்தை வெளிப்படையா சொன்னதே கிடையாது. இப்படி கீதாவுடைய அலட்சியமான பேச்சை கேட்டு கேட்டு அவர் மனசுக்கு அவ்வளவு வேதனையா இருக்கும். ஆனாலுமே அவரு தன்னோட பொண்டாட்டிக்கு ஏதாவது ஆயிடுமோ, நம்ம ஏதாவது கோவமா பேசிட்டா அவங்க எங்க போவாங்கன்ற நினைப்புல அவர் கோவமாவே பேச மாட்டாரு. அதே போல பெண்களுக்கு உடனுக்குடனே வர்ற கண்ணீர் ஆண் மகனுக்கு என்னவோ தொண்டை குழியை தாண்டி வெளியில வரவே வராது அவ்வளவு சீக்கிரத்துல. அப்படித்தான் மனோகரும் அவரால அவருடைய அழுகையை கூட வெளிப்படுத்த முடியாத நிலைமையில அந்த வீட்டுல சிக்கி தவிச்சிட்டு இருந்தாரு. போக போக இன்னும் இந்த பேச்சுக்களும் ஏச்சுக்களும் அதிகமாச்சு. கீதாவுடைய வீட்டு பக்கம் போனா யாருமே இவரை மதிக்க மாட்டாங்க. ஆனா நல்லா சம்பாதிக்கிற ஒரு ஆளு. இப்போ இருக்கிற நிலைமையில இவர் நல்ல வசதியா தான் இருக்காரு. ஆனாலுமே அவங்க அப்போ இருந்து மிடில் கிளாஸ் தானே, இந்த பேச்சு தான் எல்லாருடைய வாயில இருந்து வரும். கீதாவுடைய அம்மாவோ கீதாவுடைய அண்ணன் தம்பியோ இவரை ஏதாவது சுடுசொல் சொன்னா கூட அவங்க என்னன்னு கேட்கவே மாட்டாங்க.
ஆமா இவர் இப்படித்தான்னு சொல்லி தன்னோட புருஷனை சபையில வச்சு விட்டு கொடுத்துருவாங்க. இப்படித்தான் ஒரு முறை மனோகருக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. அவருக்கு ஒரு தொழில் தொடங்கணும்னு ஆசை. பல வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் அதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துச்சு. அவர் பல வருஷம் கழிச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. தன்னோட பொண்டாட்டி கிட்ட ஆசையா சொல்ல வரும்போது அவங்களும் இதை கேட்கறதுக்கு தயாரா இல்ல. அதையும் மீறி அவர் சொன்னாரு. உடனே அவங்க அம்மாவுக்கு போன் பண்ணி விஷயத்த சொன்னதுமே அவங்க அம்மா சொன்னாங்க, இந்த தொழில் கிளியில எல்லாம் வேணாம், அதெல்லாம் உங்களுக்கு சரிப்பட்டு வராது, அந்த அளவுக்கு உங்களுக்கு மூளையும் கிடையாது, உங்களுக்கு பாதுகாப்பான வேலையே இருந்தா போதும், அதை விட்டுட்டுலாம் ஒண்ணும் வர தேவையில்ல, இருக்கிற சோழியை மட்டும் பாருங்கன்னு சொல்லி அவங்க ஒரு வார்த்தையில அந்த தொழிலை நிராகரிச்சாங்க. ஆனா கீதாவும் கண்மூடித்தனமா தன்னோட அம்மா சொன்னதுமே அதெல்லாம் அம்மாவே சொல்லிட்டாங்க, வேணா வேணா நிப்பாட்டுங்கன்னு ஒரே வார்த்தையில சொல்ல, இதை கேட்டதுமே மனோகர் உடஞ்சு போயிட்டாரு. இதை நினைச்சு நினைச்சு தன்னோட பொண்டாட்டி தன்னை இப்படி கீழ்த்தரமா நடத்துறத கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சுக்கிட்டே அவர் மனசளவுல ரொம்ப ரொம்ப சோர்வாகிட்டாரு. இப்படியே அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க வேண்டிய நிலைமையும் வந்துருச்சு. அப்போ கீதாவுடைய சொந்தக்காரங்க எல்லாருமே மனோகருடைய அம்மாவை பிடிச்சு பயங்கரமா திட்டினாங்க. என்ன பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்க, சரியான நோஞ்சானா இருப்பாரு போல, ஆ ஊனா உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல வந்து படுத்துக்கிறாரு, இதான் நீங்க பிள்ளை வளர்க்குற லட்சணமா? உங்க பையன் என்ன உங்க பையனை உடம்பவே பாத்துக்க மாட்டாரா, என் பிள்ளைதான் எல்லாம் செய்யணுமா? இப்படி எல்லாம் ரொம்ப மோசமா பேச பேச அவர் இன்னும் உடஞ்சு போயிட்டாரு. மனசளவுல ரொம்ப பாதிப்போட இருந்தாரு. சீக்கிரமா டிஸ்சார்ஜ் ஆனதுமே வீட்டுக்கு போய் தன்னோட மனைவி கிட்ட ஒரு லெட்டரை கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி அவருக்கு டைரி எழுதுற பழக்கம் இருக்கு. அந்த டைரியில எழுதி இருந்தாரு, நான் ஒரு கௌரவம் இல்லாத கணவன், மரியாதை இல்லாத ஒரு மருமகன் சொல்லிட்டு அதுல எழுதி வச்சிருந்தாரு. அதுதான் அந்த டைரியோடைய ஹெட்டிங். அந்த கடிதத்துல, நீ இந்த வீட்டையும் சரி என்னையும் சரி என்னுடைய உறவுகளையும் சரி யாரையுமே நேசிக்கல, ஆனா நான் உன் வீட்டுல இருக்கிற எல்லாத்தையுமே என்னோட சொந்த குடும்பமா தானே நினைச்சேன். நான் உன்னுடைய வீட்டு ஆட்கள் எல்லாருக்குமே மரியாதை கொடுத்து தானே வந்தேன். ஆனா அதே மரியாதை எல்லா பக்கமும் வரணும் தானே. நீ உன்னுடைய அம்மாவும் உன்னோட குடும்ப உறவுகளை மட்டுமே மரியாதை கொடுத்து அவங்கள மட்டுமே கவனிச்சிட்டு இருந்த. சரி, எங்க பக்கம் கவனிக்காம இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்தெறிஞ்ச வார்த்தையெல்லாம் பேசி எல்லாரையுமே கஷ்டப்படுத்தினது எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு ஒன்னும் புரியல. மரியாதை இல்லாம கௌரவம் இல்லாம இப்படி ஒரு கேடுகட்ட வாழ்க்கையை நான் வாழ்றதை விட தனியா வாழ்றதே நிம்மதி. நான் உனக்கு டைவர்ஸ் கொடுக்க விரும்பல. அதே நேரத்துல என் பொண்டாட்டியை தேடி இந்த வீட்டுல இருந்து நான் வெளியில போறேன். என் பொண்டாட்டி ஒரு நாள் இல்ல ஒரு நாள் திருந்தி என்கிட்ட நல்ல முறையில வருவான்னு நினைச்சு நான் இங்க இருந்து போறேன். நீயும் உன் அம்மா கூட சேர்ந்து உன் குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா இரு. நான் உன் மேல வச்ச காதலும் உன் மேல வச்ச நம்பிக்கையும் எல்லாமே எப்போதுமே வீணா போயிருக்கு. ஆனா இந்த தடவை எப்படி ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல. நான் காட்டின காதல் உண்மையா இருந்தா நீ என்ன புரிஞ்சுக்கிட்டு வருவ, என்ன மனசார நேசிச்சிருந்தா. இப்படி சொல்லிட்டு அவன் அங்கிருந்து வேகமாக கிளம்பினான். அந்த வீட்டுல இருக்கவே இல்ல. அவர் சுயமரியாதையோடு வாழணும்னு ஆசைப்பட்டாரு. அதே நேரத்துல கீதாவை எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. என்னாச்சு, உன் புருஷன் உன்னை விட்டு போயிட்டாருன்னு சொல்றாங்களே, அது உண்மையானு ஊர் உலகம் எல்லாம் கேட்க கேட்க அது அவளுக்கு அவமானமா இருந்துச்சு. தான் அவமானப்படக்கூடாது, தான் சொந்த பந்தம் முன்னாடி நான் கெத்தா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு அதுக்காக மட்டுமே தன்னோட கணவனை ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டு பார்த்தா. ஆனாலுமே மனோகர் வர்ற மாதிரி இல்ல. ஏன்னா அவங்க முழுமையான காதலோட கூப்பிடல, தன்னை அவமானப்படுத்துறாங்க, அதுக்காக வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனா தன்னுடைய அம்மா அப்பா போதும், தன்னுடைய அண்ணன் தம்பி போதும்னு நினைச்சிட்டு இருந்த கீதா அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவளுடைய வசதிகள் குறைந்தது. எல்லாருமே சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட குத்தி காட்ட ஆரம்பிச்சாங்க. தன்னோட கணவன் வீட்டுல ராணி மாதிரி இருந்தா, ஆனா இங்க வந்து வேலை செஞ்சாதான் சோறுன்ற அளவுக்கு வந்துருச்சு. அவங்க அம்மா எப்படி இத்தனை நாட்களாக அவளை உற்சாகப்படுத்தினாங்களோ அப்படியே நேர் எதிராக இவளை இப்ப கேவலப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்போது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் தன்னோட கணவன் எந்த அளவுக்கு அவமானப்பட்டிருக்காரு. அதே நேரத்துல சொந்த குடும்பத்திலேயே என்ன இவ்வளவு கீழ்த்தரமா நடத்தும் போது வெளியாட்கள் என் கணவரை மதிக்காம நடத்தியிருக்காங்க, அதே போல நானும் அதுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கேன், அப்போ அவருக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும்னு இப்போ அதை நினைச்சு தனியா உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சாங்க. இனி அழுது என்ன பிரயோஜனம்? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு கதையோட இன்னொரு நாள் வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.